இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக பிரமுகர் கொலை வழக்கு, இருவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு. வரி விவகாரம், திரையரங்க உரிமையாளர்கள் முதல்வருடன் சந்திப்பு. கூலி படம் வெளியாவதில் சிக்கல். புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாஜக பிரமுகர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் இருவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. புதுச்சேரி குருமாம்பேட் வீட்டு வசதி குடியிருப்பு பகுதியை சார்ந்த பாஜக பிரமுகர் ஜெகன் ஜெகதீஷ் ரவுடியாக செயல்பட்டு வந்த இவர் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறு பாஜகவில் இணைந்து கட்சி பணிகள் செய்து வந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி அன்று ஜெகன் தனது இருசக்கர வாகனத்தில் குருமாம்பேட் பகுதியில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போது மர்ம கும்பல் ஒன்று அவரை பின்தொடர்ந்து சென்று வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி சென்றனர். இது தொடர்பாக மேட்டுப்பாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அமைதி நகரை சேர்ந்த ரவுடிகளான இளவரசன், முத்துக்குமார் மற்றும் அவர்களது கூட்டாளிகளான வெற்றி, வெங்கடாஜலபதி, விக்னேஷ், தினேஷ்குமார், கார்த்தி, பிரசன்னா ஆகிய எட்டு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கின் விசாரணையானது புதுச்சேரி மூன்றாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் கடந்த எட்டு வருடங்களாக நடைபெற்று வந்த நிலையில் இவ்வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை செய்யப்பட்டு குற்றம் சாட்டப்பட்ட இளவரசன் மற்றும் முத்துக்குமார் ஆகியோருக்கு ஆயுள் தண்டனையும் ரூபாய் பத்தாயிரம் அபராதமும் அபராதத்தை கட்டத் தவறினால் மேலும் ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து நீதிபதி கோதண்டராஜ் தீர்ப்பு வழங்கினார். இதில் கார்த்தி என்கிற கொப்பு கார்த்தியை கொலை செய்யப்பட்ட ஜெகனின் தம்பி ராஜேஷ் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெட்டி கொலை செய்த நிலையில் இவ்வழக்கில் மீதமுள்ள ஐந்து பேரை விடுதலை செய்து நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் இவ்வழக்கில் தண்டனை பெற்ற முத்துக்குமார் சமீபத்தில் புதுச்சேரியை சேர்ந்த பிரபல ரவுடி ஐயப்பனை தமிழகத்தில் கொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டு கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஜாமீனில் வெளியே வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் நடைபெற்ற சமூக நல்லிணக்க பூணூல் அணிவிக்கும் நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்று பூணூல் அணிந்து கொண்டனர். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி அவிட்டத்தையொட்டி பூணூல் மாற்றும் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு விஸ்வ இந்து பரிஷத் புதுச்சேரி மாவட்டம் சார்பில் இந்து சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் நோக்கில் சமூக நல்லிணக்க பூணூல் நிகழ்ச்சி ஐயங்குட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. மரபு, கலாச்சாரம் மற்றும் இந்து மத பண்பாட்டை பாதுகாக்கும் நோக்கில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சமூக தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்று பூணூல் அணிந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக நியமன சட்டமன்ற உறுப்பினர் தீபாஞ்சான் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்.
ஒரே நாடே ஜாதி வெறி நாடாக இருக்கிறது என்றும் சனாதனம் இன்று நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த மண்ணை சூறையாடி கொண்டிருக்கிறது. மதத்தின் பெயரிலான யுத்தத்தை இந்துக்களின் பெயரில் நடத்துகின்றனர் என விசிக பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் புதுச்சேரியில் நடைபெற்ற விழாவில் பேசினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனின் அறுபத்து மூன்றாம் பிறந்தநாள் விழா மற்றும் மத சார்பின்மை காப்போம் மற்றும் மக்களேற்றி பேரணி தீர்மானங்களின் விளக்க பொதுக்கூட்டம் புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு புதுவை மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் தேவ பொழிலன் தலைமை தாங்கினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ்வளவன் வரவேற்புரை ஆற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற குழு தலைவருமான சிந்தனை செல்வன் மற்றும் தமிழ்நாடு புதுச்சேரி அமைப்பு செயலாளர் தலையாரி ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மத சார்பின்மை காப்போம் என்ற தலைப்பில் திருச்சியில் நடைபெற்ற எழுச்சி பேரணியில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளிடம் பரப்புரை செய்யப்பட்டது. அப்போது பேசிய விசிக பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன், இந்தியாவை நாம் ஆண்டாக வேண்டும் என்றும் நம்மை தடுப்பது தடை செய்வது அதிகாரத்தினுடைய பண்பாக உள்ளது, ஜாதி ஆதிக்கத்தின் பண்பாக உள்ளது, ஒரே நாடே ஜாதி வெறி நாடாக இருக்கிறது என பேசினார். மேலும் சனாதனம் இன்று நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த மண்ணை சூறையாடி கொண்டிருக்கிறது. மதம் என்ற பெயரில் போர்வையாக அணிந்து கொண்டு மண்ணின் பூர்வ குடிகளின் மீது போரை நடத்துகின்றனர். மதத்தின் பெயரிலான யுத்தத்தை இந்துக்கள் பெயரில் நடத்துகின்றனர் என்றும், காதல் கொலை, ஆணவ கொலை என்ற பார்வையில் பார்க்க வேண்டாம், மதத்தோடு இணைத்து பார்க்க வேண்டும். ஜாதி கொலை, ஜாதி என்பதே ஒடுக்கப்பட்ட ஜாதிகளின் மேல் உள்ள வெறுப்புதான் என்றும், யார் வேண்டுமானாலும் கோவிலுக்கு ஊர்வலமாக போகலாம், சாமி கும்பிடலாம், தட்டில் தட்சணை போடலாம், ஆனால் ஒருபோதும் சிவன் கோவில் பூசாரியாக ஆக முடியாது என பேசிய அவர், இந்து கோவில் என்றால் எப்படி பார்ப்பனர் கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அதேபோல் இந்து நாடு என்று சொன்னால் நாளை பார்ப்பனர் தலைமையில்தான் நடக்கும் என்பதை உணர்ந்தால்தான் தாக்குதல் நடக்கிறது. மதம் என்று ஒன்று இல்லை என்றபோது மதத்தின் பெயரில் ஆட்சி எப்படி அமையும்? ஆன்மீகம் என்பது வேறு, மதம் என்பது வேறு. இந்தியாவை பொறுத்தவரை மதம் என்று ஒன்று கிடையாது, சாதிதான் உள்ளது என பேசினார். புதுச்சேரியில் கூலி படத்தை வெளியிடுவதில் சிக்கல். கூலி படத்தை வெளியிடும் விநியோகஸ்தர்கள் புதுச்சேரியில் படத்தை வெளியிட தயங்குகின்றனர். தமிழ் படங்களுக்கான உள்ளாட்சி வரிகள் தமிழ்நாட்டில் நான்கு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் புதுச்சேரியில் இருபத்தைந்து சதவீதமாக உள்ளது. திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம் வரிகளை குறைக்குமாறு அரசிடம் கோரிக்கை விடுத்து வருகிறது. அதன் தலைவர் திரு பிரேம்ராஜா, செயலாளர் திரு சோமு, கருவூலம் திரு சுரேஷ் மற்றும் பிற உறுப்பினர்கள் தலைமையிலான சங்கம் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து உள்ளாட்சி வரிகளை குறைக்குமாறு மீண்டும் கோரிக்கை விடுத்தது. விவாதத்தின் போது உள்ளாட்சி இயக்குநர் திரு சக்திவேல் உடனிருந்தார். விநியோகஸ்தர்களின் தயக்கம் காரணமாக கூலி படத்தை புதுச்சேரியில் வெளியிட முடியாமல் போகலாம் என்று சங்க உறுப்பினர்கள் தெரிவித்தனர்.
ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு புதுச்சேரி அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மூலம் ஏழை மக்களுக்கு ராஜீவ்காந்தி சமூக பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் நிதி உதவி பெறுவதற்கான ஆணையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுமார் பதினேழு குடும்பத்தை சார்ந்த குடும்பத் தலைவர் இறப்பிற்கு பின்பு புதுச்சேரி வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை மூலம் ஏழை மக்களுக்கு ராஜீவ்காந்தி சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இறப்பு ஏற்பட்ட குடும்பத்திற்கு ரூபாய் முப்பதாயிரம் வழங்குவதற்கான ஆணையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் ஊசுடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் மனோகரன், முரளி, உலகு, குப்புசாமி, தேவா, மணி, கனகு, ரகு, அன்பு உட்பட பலர் கலந்து கொண்டனர். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்து மூன்று அடி அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற ஆதி மாத பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் ஆடி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. இதில் ஆலயத்தின் மேல் பௌர்ணமி தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. சுந்தரநாயகி, அஷ்ட பைரவர், நவகிரக விநாயகர், முருகபெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்டு ஐந்து அதிர்ஷ்டசாலி பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகளான இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். வண்ணாங்குளம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலியார்பேட்டை தொகுதி வண்ணான்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார மையத்தில் Rotary Club of Pondicherry Marina சார்பில் நடைபெற்ற தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு சிறப்பித்தார். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு சத்துணவு மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. வண்ணான்குளம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தாய்ப்பாலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பல்வேறு தகவல்கள் வழங்கப்பட்டன.
தாய்ப்பால் கொடுப்பதன் மூலம் குழந்தைகளுக்கு கிடைக்கும் நன்மைகள், தாய்மார்களுக்கு ஏற்படும் உடல்நல மேம்பாடுகள், தாய்ப்பால் கொடுக்கும் முறைகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு சத்துணவு மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், தாய்ப்பால் கொடுப்பது குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம். தாய்ப்பாலில் குழந்தைக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் உள்ளன. எனவே அனைத்து தாய்மார்களும் தங்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் Rotary Club of Pondicherry Marina சார்பில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு பாராட்டு தெரிவித்தார். இதுபோன்ற நிகழ்ச்சிகள் மூலம் தாய்மார்கள் மற்றும் குழந்தைகள் நலன் மேம்படும் என்றும் அவர் கூறினார். சுகாதாரத்துறை இணை இயக்குநர் அனந்தலட்சுமி பேசுகையில், தாய்ப்பால் கொடுப்பதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து அனைத்து தாய்மார்களும் தங்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க முன்வர வேண்டும். சுகாதாரத்துறை சார்பில் தாய்ப்பால் கொடுப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்படும் என்று தெரிவித்தார். மருத்துவர்கள் சரண்யா மற்றும் பாலாஜி ஆகியோர் தாய்ப்பால் கொடுப்பது குறித்த சந்தேகங்களுக்கு விளக்கம் அளித்தனர். தாய்ப்பால் கொடுக்கும் முறைகள், தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கும் உணவுகள், தாய்ப்பால் கொடுக்கும்போது தாய்மார்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் போன்ற பல்வேறு தகவல்களை அவர்கள் வழங்கினர். ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி மெரினா தலைவர் சரவணன் பேசுகையில், சமூக நலச்சார்ந்த பல்வேறு திட்டங்களை ரோட்டரி கிளப் தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தாய்ப்பால் வார விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதுபோன்ற நிகழ்ச்சிகள் மூலம் தாய்மார்கள் மற்றும் குழந்தைகள் நலம் மேம்படும் என்று நம்புகிறோம் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ஜீவன் குழந்தைகள் மையத்தின் சார்பில் நடைபெற்ற உலக தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி தாய்ப்பாலின் முக்கியத்துவம் பற்றி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து தாய்ப்பால் தானம் செய்தவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் தாய்ப்பால் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினர்களாக doctor Ambudambigai, doctor Manju Baladesh, ஐமெட் hospital chairman Ramesh, doctor Manimaran Arjunan, doctor Shabanam Khan, doctor Ilango, doctor Ilavarasi Vanidasan, doctor Damodaran Kumaran, ஐமெட் hospital M D Anish Ahmed உட்பட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாட வீதியை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர்கள் குழு நூற்று முப்பத்து மூன்றாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூற்று முப்பத்து மூன்றாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். பௌர்ணமி முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், கல்வி, வேலை வாய்ப்பு, குடும்ப பிரச்சினை தீர வேண்டிக் கொண்டு கலசமேந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாட வீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், சசமெனேரி பரமநாதன், சிவக்குமார், ஆறுமுகம், திருஞான சம்பந்தம், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், பிரகதீஷ், அன்பு, குருபாலன், பரத், முத்து மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழு செய்திருந்தனர். மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான எஸ் எம் வி பள்ளியில் உள்ள விளையாட்டு திடலில் முதலாவது விளையாட்டு தின விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தக்ஷிலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான தனசேகரன், பொருளாளர் ராஜராஜன், இணைச் செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் உறுப்பினர்களான டாக்டர் நிலா பிரியதர்ஷினி, கீதா, கவிதா, வைஷ்ணவி, சூரியகுமார், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் டாக்டர் வெங்கடாஜலபதி ஆகியோர் கலந்து கொண்டு வருகை தந்து சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் எஸ் எம் வி பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் நான்கு விளையாட்டு அணிகளைச் சேர்ந்த மாணவர்கள் அணிவகுப்பு நடத்தி மரியாதை செய்தனர். பின்னர் சிறப்பு விருந்தினர்கள் தேசிய கொடி மற்றும் ஒலிம்பிக் கொடியை ஏற்றி வைத்ததுடன் ஒலிம்பிக் தீபமேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்பித்தனர். நிகழ்வின் தொடக்கமாக சிறுவர்களின் நடன நிகழ்ச்சியும் மாணவிகளின் கண்கவர் நடன நிகழ்ச்சியும் விழா ஆரம்பமானது. மாணவர்கள் நான்கு அணிகளாக பிரிக்கப்பட்டு பல்வேறு வடிவ விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. அதன் அடிப்படையில் சிறுவர்களுக்கான தடை தாண்டி ஓடுதல், வளையத்தில் நுழைந்து முன்னேறுதல் போன்ற பல்வேறு விளையாட்டு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு விரைவோட்டம், குறுந்தூர ஓட்டம், நீண்ட தூர ஓட்டம், தொடர் ஓட்டம், தடை ஓட்டம், பல இடர் ஓட்டம் போன்ற விளையாட்டுகள் நடைபெற்றன. மேலும் தடகள போட்டிகளான ஓடுதல், குதித்தல் மற்றும் வீசுதல், குண்டு எறிதல், ஈட்டி எறிதல், வட்டு எறிதல், சுத்தி எறிதல் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. மாணவர்களுக்கு இரண்டு வாரங்களாக உள் விளையாட்டு, புலன் விளையாட்டு, கட்டமைக்கப்பட்ட விளையாட்டு, போட்டி விளையாட்டு, குழு விளையாட்டு, தனித்திறன் விளையாட்டு என பல்வேறு வகையிலான போட்டிகள் நடத்தப்பெற்றன. பள்ளியின் இணை செயலாளர் மற்றும் முதல்வர் இணைந்து அனைத்து வகையான போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழும் பதக்கமும் வழங்கி சிறப்பித்தனர். அப்போது விளையாட்டு திடலில் அமைந்திருந்த மாணவர்களின் பெற்றோர்கள் மனமகிழ்ந்து கைத்தட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இறுதியாக அதிக புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்த சோலியஸ் அணிக்கு பரிசுகளும் கேடயம் வழங்கப்பட்டது.
வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு புதுச்சேரி தேங்காய்த்திட்டு ஸ்ரீ வடபத்ரகாளியம்மன் கோவிலில் விளக்கு பூஜை நடைபெற்றது. இந்துக்களின் விரதங்களில் ஒன்றான வரலட்சுமி நோன்பு விரதம் கடைபிடிக்கப்பட்டது. தங்களுடைய குடும்பம் செழித்தோங்க வேண்டும், கணவர் பிள்ளைகள் அனைவரும் ஆயுள் நீங்கா செல்வம் சௌகரியம் அனைத்தும் பெற்று இன்புற்று வாழ வேண்டி மகாலட்சுமி வேண்டி பெண்கள் விரதமிருந்து சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். அதன்படி வரலட்சுமி நோன்பை முன்னிட்டு புதுச்சேரி தேங்காய்த்திட்டு ஸ்ரீ ஸ்ரீ வடபத்ர காளியம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனையொட்டு வடபத்ர காளியம்மன் கோவிலில் கலசங்கள் வைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மலர்கள், மஞ்சள், குங்குமம், அச்சதை ஆகியவற்றை கொண்டு திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். பின்னர் சுவாமிக்கு நடந்த மகா தீபாராதனை கலந்து கொண்டு பயபக்தியுடன் சாமி தரிசனம் செய்தனர்.
இப்ப அம்பாளுக்கு அக்ஷதை போடுற மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளுக்கு அக்ஷதை தருங்க. ஜெய ஜெய துர்கதி நாசினி காரக துரக பதாதி சம்வர்த்த.
புதுச்சேரி காஸ்மாஸ் ரோட்டரி சங்கம் நடத்திய இலவச இரத்த தான முகாமை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி காஸ்மாஸ் ரோட்டரி சங்கம் நடத்திய இலவச இரத்த தான முகாமை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி காஸ்மாஸ் ரோட்டரி சங்கம் சார்பில் வில்லியனூர் சுல்தான்பேட்டை முத்துக்குமரன் மகாலில் மாபெரும் இலவச இரத்த தான முகாமை தொடங்கியது. முகாமிற்கு ரோட்டரி சங்க தலைவர் பிரபாகரன், செயலாளர் சுரேஷ்குமார், சேர்மன் மருதமாலப்பன் ஆகியோர் தலைமை தாங்கினர். மண்டல உதவி ஆளுநர் தினேஷ்குமார் முன்னிலை வகித்தார். சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இலவச இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். இதில் பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் திட்ட இயக்குனர் அருள் விசாகன், அருணா லேப் உரிமையாளர் வீரமணி மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், தலைமை செயற்குழு உறுப்பினர் லோகையன், பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிமுல்லா, கிளைக்கழக நிர்வாகிகள் சுல்தான், கமல் பாஷா, முருகேசன், வீரக்கண்ணு, வாசு, கோவிந்தராஜ், ராமஜெயம், நடராஜன், முருகன், வேல்முருகன், சங்கர், கோதண்டம், ரகு, அருண், சூர்யா, கோபி, விந்தியன், தினேஷ், வாசுதேவன், மணிபாலன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முகாமில் ஏராளமான தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பாஜக பிரமுகர் கொலை வழக்கு, இருவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு. வரி விவகாரம், திரையரங்க உரிமையாளர்கள் முதல்வருடன் சந்திப்பு. கூலி படம் வெளியாவதில் சிக்கல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.